இந்த ஒரு விஷயம் குறித்து கோர்ட்ஸ்ல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த ஒரு பிசினஸால வருஷத்துக்கு 1800 கோடி நட்டம் ஏற்பட போகுது. கோட்டபாய ராஜபக்ச அவங்க ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு மாவட்ட குழு தலைவர்களுக்கு வாகனங்கள் கொடுத்ததாக சொல்லப்பட்டது. எதுக்கு அவங்களுக்கு வாகனம்? என்ன கிழிச்சாங்க அவங்க இந்த நாட்டுல? பார் ஃபோமிட் கொடுத்ததாக. இந்த பார் ஃபோமிட்ற விலை வந்து 4 கோடி வரைக்கும் விற்கப்பட்டதாக சொல்லப்படுது. அப்படி இல்லைன்னு சொல்றதுக்கான திராணியும் யாருக்கும் இல்லை. கள்ளனுக்கு தேள் கொத்தினா கம்முன்னு உட்காருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்களோட நிலம் இருக்கிறத நாங்க பார்க்க முடியுது. ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் அவர் உள்ள இருக்கிறாரு. Meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். சரி, யாருமே எதிர்பார்க்கல ஒரு 4 பேரோட எப்படி ஒரு அரசாங்கத்தை செய்யற. இவர் மிகப்பெரிய தைரியசாலின்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய தைரியசாலி. யாருடைய தயவையும் எதிர்பார்க்கல, யார்கிட்டையும் பேரம் பேசல. அப்படியே பாராளுமன்றத்தை கலைச்சாச்சு. எனக்கு தேவை சுத்தமான ஒரு பாராளுமன்றம், ஊழலற்ற ஒரு பாராளுமன்றம், ஊழலற்ற திறமையான அரசியல்வாதி, நாட்டுப்பற்றோட சேவை செய்யறவங்க அப்படின்னு ஒரு கோஷத்துல தான் இன்னைக்கும் ஜனாதிபதியினுடைய தீர்மானம் இருக்கிறத பார்க்க முடியுது. வரவேற்கத்தக்க விஷயம். இப்ப என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவருடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் வந்து மிகப்பெரிய அதிர்வடை ஏற்படுத்தியிருக்குது. மஹிந்த ராஜபக்ஷ இதை பத்தி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டுக்கு பொருத்தமான ஜனாதிபதி, ஆளுமை உள்ளவர் என்று anurakumara Dissanayake நான் கருதுறேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, அவரை கட்சியில் அவர் சொல்லியிருந்த ஒரு விஷயம் தான், ஊழல்வாதிகளுக்கு எங்களோட கட்சியில் எந்த இடமும் இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. anurakumara Dissanayake ஒரு வாத்தி இல்லையா, அவர் ஒரு வாத்தி. இப்ப அரசியல் பாடம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிற போல அவங்களோட கட்சியிலே ஊழல்வாதிகளுக்கு இடம் இல்லைன்னு சொல்ற அளவுக்கு மனமாற்றம் ஏற்பட்டிருக்கின்றா, அது எங்கிருந்து உருவானது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை இந்த எலெக்ஷன்ல வந்து அவங்க யாருமே எலெக்ஷன் கேட்க மாட்டாங்களா? ஏண்டா ஊழல் இல்லாத அரசியல்வாதி போகட்டுல யாரைத்தான் தேடி எடுக்கிறன்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எஸ்பி திசாநாயக்க சொல்லியிருந்தாரு, வார பாராளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக NPP பெரும்பான்மையை எடுக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஏண்டா anurakumara திசாநாயக்கவுடைய அந்த ஆக்டிவான தீர்மானம் மிக்க அவருடைய நடவடிக்கைகளும் அவர் அடுத்த ஸ்டெப் போற ஒவ்வொரு விஷயமும், அதே நேரம் அரசியல்வாதிகள்கிட்ட இப்ப கிளம்பி இருக்கின்ற ஒரு பயமும் அதுக்கு ஒரு காரணம் என்று சொல்லலாம். அந்த வகையில நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்குது, அது எல்லாருமே நீங்க பார்த்திருப்பீங்க. அதுதான் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பொதுஜன பெரமுனனுடைய தேசிய பட்டியலினூடாக உள்ள வந்தவர் 2 வருஷமாக அவருக்கான பொது சொத்துக்களை சேதப்படுத்தின அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து 53 லட்சம் ரூபாய் அரசுக்கு செலுத்தணும். அதை அவர் 2 வருஷமா செலுத்தல. நேற்றைய தினம் ஓடோடி போய் வந்து அந்த 53 லட்சத்தை வந்து அவரு கட்டிருக்கிறாரு. ஏன் கட்டணும்? காரணம் என்ன? இவர் வந்து பொதுஜன பெரமுனுடைய பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய பட்டியலோடாக வந்தவர். ஏன் தேசிய பட்டியல் கொடுத்திருப்பாங்க? கட்சிக்கு ரொம்ப விசுவாசம் இருந்திருப்பாங்க. யாருமே அதை கண்டுக்கல, இப்படி ஒரு விஷயம் நடந்தது, இதுக்கு பின்னால் இவ்வளவு சல்லி கட்ட இருக்கின்று.
தற்காலத்துல கடைசியா இருந்துட்டு போன ரணில் விக்ரமசிங்கோட அதை கண்டுக்கல. அப்ப இது ஏன் இப்ப கட்டினாரு 2 வருஷத்துக்கு பிறகுனா இப்பதான் அவருக்கு வசதி கிடைச்சிச்சா? இல்ல. anurakumara Dissanayake இதெல்லாம் துருவி துருவி ஆராய்வாரு, இதெல்லாம் தேடி பிடிப்பாரு, எதுக்கு வம்பு அப்படின்னு ஒரு பயத்துல தானே செஞ்சிருக்கணும். வேற என்ன பதில் இதுக்கு? அப்படியாக இருந்தா ஒரு நல்ல வாத்தி, அரசியல் கலாச்சாரத்தை கற்றுக் கொடுக்க வந்த நல்ல வாத்தி. இதே ஒரு விஷயத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது கரண்ட் பில் கட்டாதவங்க, தண்ணி பில் கட்டாதவங்க, ஒரு ஏழை கட்டலைன்னா அதை கட் பண்ணிடுறது, அவன் எதுவும் பேச மாட்டான் இல்லையா? மக்கள் வரி பணத்துல வாழ்றவங்க. இப்ப விளங்குது இந்த இவங்களுடைய மனோநிலை என்ன. வரப்பிரசாதங்கள் மட்டும் வேணுன்ற ஒரு நிலப்பாடு தான் நமக்கு தெரியுது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி, இது யாரும் மறுப்பதுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து புதுசா ஒரு அதிரடியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதாவது பார் ஃபோமிட் கொடுத்ததாக. இந்த பார் ஃபோமிட்ற விலை வந்து 4 கோடி வரைக்கும் விற்கப்பட்டதாக சொல்லப்படுது. பாருங்களேன், 4 கோடின்னா சும்மா சாதாரண சல்லியா? மதுவரி திணைக்களத்தினுடைய சொத்துக்கள். இதுல ஏன் கொடுத்தார் ரணில் விக்ரமசிங்க? கொடுத்தது வந்து தனக்கு ஆதரவு தரணும் அப்படின்னு. நம்ம எல்லாரும் என்ன சொல்றது, பெரும்பாலும் இந்த நாட்டை காப்பாத்தினவர், போலியன் இல்லாமாக்கினவர், கேஸை கொண்டு வந்தவர் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அடுத்த ஒரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியது, இதெல்லாம் ஏன் ரணில் விக்ரமசிங்க செஞ்சாரு, ஏன் கண்டுக்காம இருந்தாருன்னு ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கு. எனவே இந்த லைசன் எல்லாம் அதிரடியா சொல்றாரு, எல்லாமே கேன்சல் அப்படின்னு சொல்லி. இது ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்மானம் அரசியல் வட்டத்துல என்றுதான் பார்க்கப்படுது. குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்குப்பிட்டிய சில தினங்களுக்கு முன்னால் கைது செய்யப்பட்டாரு. பாவம் அப்பாவி மனுஷன், என்ன செய்வார் அவரு, என்ன நடந்திருக்கிற அப்படி தேடி பார்த்தா, எலெக்ஷன் கிட்ட வாரத்துக்கு கொஞ்சம் முதல் ரணில் விக்ரமசிங்க அவங்களுடைய அமைச்சரவை கூடி ஒரு தீர்மானம் எடுத்திருக்காங்க. அது என்னன்னா, வெளிநாட்டு கம்பெனி ஒன்றுக்கு இ விசா கொடுக்குற சிஸ்டத்தை அவங்களோட கையில கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி. இதை வந்து நீதிமன்றம் என்ன செஞ்சுச்சுன்னு கேட்டா, இதை செஞ்சிடவானாம், பழையபடி நீங்க கொடுக்கணும், இப்ப இதை இருக்கிற நடைமுறையை நிறுத்துங்க, இந்த ஒரு தடை உத்தரவை போட்டிருந்துச்சு ஆகஸ்ட் 2ஆம் தேதி. அதை வந்து நடைமுறைப்படுத்தாம தொடர்ந்து அதை வந்து கொடுத்துட்டே இருந்தாங்க. இது சம்பந்தமாக ரவுஃப் ஹக்கீம், சம்பிக ரணவக்க, அதே போல சுமந்திரன் போன்ற எம்பிக்கள் வந்து ஒரு மனு தாக்கலை செய்து இதை வந்து ஒரு விசாரணையை மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனடியாக இது சம்பந்தமா விசாரிச்சதுல ஹர்ஷ இலுக்குப்பிட்டியை கைது செய்து குற்றப்பத்திரம் எல்லாம் வாசிச்சு காட்டி அவரை வந்து அடுத்த விசாரணை வரைக்கும் சிறையில் வைக்க சொல்லிட்டாங்க. தடுப்பு காவல்ல ஜனவரி 12ஆம் தேதி வரைக்கும் அவர் உள்ள இருக்கிறாரு. இதுல யார் செஞ்ச வேலை அப்படின்னு தேடி பார்த்தா அமைச்சரவை தலைவர் யாரு? ரணில் விக்ரமசிங்க, பிரதமர் உட்பட அமைச்சரவை. நேரடியாக இவங்க அதுக்கான அனுமதியை கொடுத்து இதை செஞ்சாகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அவர் செய்ய முற்பட்டாரு. இப்ப அழைப்பானை விடுத்திருக்கு பிரதமருக்கு, அமைச்சரவைக்கு. இதுல நேரடியாக ஏதோ ஒரு அமைச்சர் சம்பந்தப்பட்டிருக்கிறாரு, அவருக்கும் அனுப்பி இந்த அமைச்சுக்களுடைய செக்ரட்டரிஸ் எல்லாருக்கும் அழைப்பானை கொடுக்கப்பட்டிருக்கு, எல்லாரும் கோர்ட்ஸுக்கு வரணுன்றது. இந்த ஒரு விஷயம் குறித்து கோர்ட்ஸ்ல சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா, இந்த ஒரு பிசினஸால வருஷத்துக்கு 1800 கோடி நட்டம் ஏற்பட போகுது அப்படின்ற ஒரு விஷயம், சுற்றுலாத்துறை வீழ்ச்சி அடைய போகுது, இதுவும் ஒரு ஊழலாகத்தான் பார்க்கப்படுது. இது வந்து சொல்லப்பட்ட ஒரு விஷயம் தான் வந்து மத்திய வங்கி பிணைமுறையில் ஏற்பட்ட மோசடியை விட பன்மடங்கு விபரீதமானதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது யாரு செஞ்சிருக்கு? இந்த நாட்டை காக்க வந்தவர் ரணில் விக்ரமசிங்கோட அமைச்சரவை. அவர் தான் அந்த அமைச்சரவைக்கு தலைவர். ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கும் anurakumara dissanayake ஜனாதிபதி அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் இந்த சீசன்ல இது நடந்து முடிஞ்சிருக்கின்றது வந்து வரவேற்கத்தக்க விஷயம்தான். இது இல்லை நான் பழைய ஜனாதிபதி வந்திருந்தா இந்த ஃபைல் எப்போதுமே அடியில போயிருக்கும். anurakumara dissanayake எப்போ சொல்ற மாதிரி எங்கள்ட்ட இவ்வளோ லொட்ட ஃபைல் இருக்கு, அந்த ஒரு ஃபைல்ல 10வது ஃபைலாக இது ஒரு 11 ஃபைலாக 11வது ஃபைலாக இதுவும் போய் சேரும். ஒரு நீதித்துறையினுடைய சட்டத்தை மதிக்கல, சட்டத்தை நீதித்துறை அவமானப்படுத்தினதை இப்ப வழக்கு போட்டிக்கு அவருக்கு. ஒரு நீதித்துறையை தாண்டி இந்த ஒரு விஷயத்தை செய்யணும் என்று சொல்லி அமைச்சரவை இதுக்கு பின்னால இருக்குதுண்டா இன்னைக்கு வந்து இந்த அரசியல்வாதிகள் தேர்தலுக்காக தேர்தலில் செலவழிக்கணுன்றதுக்காக பணமுட்டுறதுக்கு என்னையெல்லாம் நாட்டு வளங்களை சூறையாடுறாங்கன்றது நமக்கு தெரியுது. இதை களையணும்னு சொல்லி ஒரு வாத்தியாக அரசியல் பாடம் எடுக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு 9வது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவங்க. அதுல இன்னொரு விஷயம் சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்ச ஒரு விஷயம் தான் வந்து இவர் ஒரு அறிவித்தலுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஜனாதிபதி செயலத்துக்கு சம்பந்தமான எக்கச்சக்கமான வாகனங்கள் எல்லாம் ஒரு 3-4 இடங்கள்ல போட்டு போனதாக பார்க்க முடிஞ்சுச்சு. அவங்களோட கட்சிக்காரர்களும் சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட ஜனாதிபதி செயலத்துக்கு 800 சுற்ற வாகனங்கள் கொடுக்கப்பட்டு அதுல 209 காணோம் அப்படின்னு சொல்லி. இதுல பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு. இது இப்ப மட்டுமல்ல, எப்போது அரசு மாறுதோ அப்போதைக்கு இருக்கின்ற ஜனாதிபதி மாறும் பொழுதோ அமைச்சரவை மாறும் பொழுதோ பாவிச்ச மினிஸ்டர் மாதிரி அவரோட வாகனத்தை கொடுக்கறது வழமா அது 2015 நடந்திருக்குன்னு சொல்லப்படுது. உண்மையா இருக்கலாம். இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் குறித்து ஆளும் தரப்பு வாய் துறக்கல. ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்லியிருந்தாங்க, இது வளமையா நடக்கிறது, அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அப்படின்னு கடந்து போகவும் முடியாது, அதற்காக உண்மை இல்லை என்றும் சொல்லிட முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா திலும் அமுனுகம சொன்னாரு, கோட்டபாய ராஜபக்ச அவங்க ஜனாதிபதி ஆனதுக்கு பிறகு மாவட்ட குழு தலைவர்களுக்கு வாகனங்கள் கொடுத்ததாக சொல்லப்பட்டது. எதுக்கு அவங்களுக்கு வாகனம்? என்ன கிழிச்சாங்க அவங்க இந்த நாட்டுல? கோட்டபாய ராஜபக்ச அவங்க ஜனாதிபதி என்ற ஒரு இடத்துல இருந்து விலகி ஓடி போனதுக்கு பிறகு வந்தவர் ரணில் விக்ரமசிங்க. அவர் ஏன் இதை தேடி பார்க்கல? அவருக்கு இது தேவைப்படலையே. இன்னைக்கு தேர்தல் அவர் தோத்தாச்சு, அவருக்கு யாரும் ஒர்க் பண்ணலையே. அப்ப மாவட்ட குழு உறுப்பினர்களுக்கு வாகனம் கொடுக்கணும், அந்த விஷயத்தை ஏன் ரணில் விக்ரமசிங்க தேடல? அது தேவையா இல்லையான்னு மறுபரிசீலனை செய்யல. சரி, 2019ஆம் ஆண்டு மிகப்பெரிய நெருக்கடிக்குள்ள நம்ம நாடு இருக்கும் போதும் இப்படியான 800 சொச்சமான வாகனங்கள் பாவிக்கிறதுக்கு இவங்களுக்கான என்ன, இவங்களுக்கான வேஸ்டேஜ், இவங்களால என்ன நடந்த எக்கனாமிக் ஏதாவது நடந்துச்சா? யாருமே பார்க்கறது இல்லை. வித்தியாசமான யாராவது வேறு கட்சியிலிருந்த ஆட்சியாளர் வந்தா மட்டும்தான் அதை பத்தி பார்க்கறது. இந்த ஒரு விஷயம் வளமையா நடக்கிற மாதிரி நடந்தாலும் இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்தை NPP அவங்க பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரமாகவும் ஆக்கினாங்க. அதை விமர்சிக்கிறதுக்கும் இல்லை.
அப்படி இல்லைன்னு சொல்றதுக்கான திராணியும் யாருக்கும் இல்லை. கள்ளனுக்கு தேள் கொத்தினா கம்முன்னு உட்காருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அவங்களோட நிலம் இருக்கிறத நாங்க பார்க்க முடியுது. நாங்க சுத்தமானவங்க அப்படி எல்லாம் இல்லைன்னு யாருக்கும் சொல்றதுக்கு தைரியமும் இல்லை. ஆனா அவரோட கோஷம் ஒன்றே ஒன்று, வீண் விரயத்தை தடுக்கணும். நாடு இருக்கிற இந்த கண்டிஷன்ல அவைகள் செய்ய முடியாதுன்ற ஒரு விஷயம். அப்படியாக இருந்தா இன்னைக்கு நாட்டுக்கு தேவையான அரசியல் கலாச்சாரத்தை வாத்தி 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அவர்கள் அரசியல் பாடம் புகட்ட ஆரம்பிச்சிருக்காரு. குதிரை ஒத்துற கையிலையும் கடிவாள இன்னொருத்தர கையிலையும் இருந்தால் அது சரியான பயணத்தை போக முடியாது என்பதுதான் இங்கே இருக்கிற ஒரு விஷயம். எனவே மக்கள் தான் இவர்களுக்கு ஆணையை கொடுக்க போறாங்க. எனவே பாராளுமன்ற கலைச்சதுக்கு பின்னால ஒவ்வொருத்தரும் இப்ப பிச்சை கேட்கிற லெவல்ல எந்த கட்சியோட சேர்றது, யாரோட கூட்டு சேர்றது, நான் கட்சியை விலகி நிறைய விமர்சிச்சவங்க இருக்கிறாங்க, அவங்களோட சேர்றதா இல்லையா, யாரோட பேச்சு சேர்றது, மிகப்பெரிய கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி பிச்சைக்காரனோட மோசமாக கெஞ்சுகின்ற கெதறுகின்ற பேச்சுவார்த்தை நடத்துகின்ற ஒரு சூழல் உருவாகிருக்கு. என்னதான் இருந்தாலும் மக்கள் உங்களை மறக்கல்ல, மக்கள் தகுந்த பாடம் புகட்டுவாங்கன்ற ஒரு விஷயம் மட்டும் தெரியுது. அதற்கான வாய்ப்பை anurakumara Dissanayake இந்த நாட்டுல உருவாக்கி வச்சிருக்கிறார் என்பது மட்டும்தான் உண்மை என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.